ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாப்பா? சாப்பிட்டீங்களா? என்னடா கருவேப்பிலை காட்டுனேன்னு பார்க்குறீங்களா? உங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி சொல்கிறது தான். புதுசாக வந்த நண்பர்களும் சரி, எனக்கு வந்து ஏற்கனவே சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கிற நண்பர்களும் சரி, இப்போ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணியிருக்கிற நண்பர்களும் சரி, எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி நன்றி நன்றிப்பா. நான் வந்து கருவேப்பிலை துவையல் வீடியோ போடுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்புறம் போட முடியல. அது போட முடியாததுக்காக சாரி கேட்டேன். ஆனால் திரும்ப நான் போடுவேன், கண்டிப்பாக பாருங்கன்னு சொல்லியிருந்தேன். அதேமாரி நான் கருவேப்பிலை ஊறுகாய் செய்கிறத வீடியோ போட்டிருந்தேன். இப்போ அது ஆயிரம் பேர் பார்த்துருக்காங்க. அது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. மற்ற வீடியோலாம் கூட நானூறு பேர், இரநூறு பேர். ஆனால் நான் என்னோடய வீடியோ இவ்வளோ ரீச் ஆகும்னு நான் நினச்சி கூட பார்க்கலப்பா. இதுக்கு முன்னாடிலாம் பார்த்திங்கன்னா பத்து பேர், நாலு பேர் இப்படி தான் பார்த்துருப்பாங்க. இப்போதைக்கு என்னோடய லாங் வீடியோ வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு இரநூறு பேர் பார்க்குறாங்கங்கும் போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஆனால் உண்மையாகவே இதில் முக்கால்வாசி யார் பார்க்குறாங்க அப்படின்னா என்னோடய சேனல் சப்போர்ட் பண்ணவங்க மட்டுமே பார்க்குறாங்கன்னு எனக்குள்ளே ஒரு நம்பிக்கை. ஏன்னா எனக்கு வந்து ரெண்டாயிரத்தி சில்லற இருக்குது, ரெண்டாயிரத்தி எட்நூறு பேர் இருக்காங்க. ரெண்டாயிரத்தி சாரி அதை நான் பார்க்கல, ரெண்டாயிரத்தி சில்லறன்னு வச்சுக்கோமே. நான் சப்ஸ்கிரைபர் வந்து எத்தனை பேர் இருக்காங்கன்னு இன்றைக்கி நான் பார்க்கல, பார்த்தேன் நான் மறந்துடுச்சு, சாரி. ரெண்டாயிரத்தி சில்ட்ரன் சொல்லிக்கலாம், ரெண்டாயிரத்தி சில்லற இருக்குது, பரவாயில்ல. என்னோடய சேனலுக்கு வந்து நான் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லாமலே வந்து என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணிக்கிறீங்க, லைக் பண்ணுறீங்க. அது ரொ இன்னொன்றும் இன்னமும் எனக்கு வந்து அது ஒரு மறக்க முடியாத நினைவுகள் மாதிரி, மனசுக்குள்ளே ஒரு இதமான சந்தோஷம், ஒரு மகிழ்ச்சின்னு கூட சொல்லலாம். பேராசை பேரன்பு சொல்லுவாங்க பார்த்திங்களா, அந்த பேராசை அந்த ஒரு சந்தோஷத்துக்கு எல்லையே இல்லை. அது ஒரு பேராசை மாதிரி போயிடுச்சு அந்த சந்தோஷம். நிறைய சொல்லலாம் அதை பற்றி, ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அதுவும் இந்த கருவேப்பிலை துவையல் வீடியோ போகுது பாருங்கள், ஆயிரம் வீடியோ போ போயிருக்கு. அப்புறம் இன்னொரு வீடியோ பார்த்திங்கன்னா சோம்பு பற்றி போட்டிருந்தேன். அம்மா அப்பாவும் சோம்பு, அது வந்து நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அம் ஒரு ஒரு நண்பர் கேட்டிருக்காரு, உங்கள் அம்மாவா உங்கள் அப்பாவா அப்படின்னு சொல்லி. எங்கள் அம்மா அப்பா இறந்துட்டாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா மருமகனோட தாத்தா பாட்டி. நான் அம்மா அப்பான்னு தான் கூப்பிடுவேன். அதெல்லாம் அவங்க விதைச்ச சோம்பு சும்மா தான் போட்டு விட்டாங்க அவங்களும். இல்லை அது வந்து நான் அறுவடை பண்ணுற மாதிரி அவங்க வந்து உடச்சி அதை உளுத்திலாம் வச்சுருந்தாங்க. சோம்பு வந்து சும்மா ஒரு நாலு காம்பு தான் உடச்சி உளுத்திருந்தாங்க, அவ்வளோ சோம்பு இருந்தது. அந்த வீடியோ போட்டிருந்தேன். அது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இப்போ நாலாயிரம் பேர் பார்த்துருக்காங்க. அது அதுவும் எனக்கு இன்னும் ரொம்ப சந்தோஷம். அந்த சந்தோஷத்தை விட எனக்கு கருவேப்பிலை துவையல் இத்தனை பேர் பார்க்குறாங்களே, நான் என்ன நினச்சிப்பேன்னா ஒரு பத்து பேராவது இந்த கருவேப்பிலை துவையல் பார்த்து அரைச்சி சாப்பிட மாட்டாங்களா நல்லதாச்சு அது உடம்புக்கு அப்படின்னு ஒரு சந்தோஷம்தான். ஆனால் ஆயிரம் பேர் பார்த்துருக்காங்கங்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இப்போதைக்கு முன்னே இருந்ததை விட இப்போதைக்கு என்னோடய சேனல் பார்த்திங்கன்னா என்னோடய வீடியோ எல்லாருமே எல்லா வீடியோவும் ஷார்ட்ஸும் சரி லாங் வீடியோவும் சரி ரொம்ப ரொம்ப நல்லபடியாக போயிட்டுருக்கு. எல்லாருமே வந்து விரும்பி பார்க்குறீங்க. என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணவங்க மட்டுமே அதை முழுசாக பார்க்குறீங்க அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். நம்பிட்டு இருக்கேன், அப்படி தான் நம்பிக்கிட்டு இருக்கேன். வெளி ஆளுங்க ஓரளவுக்கு பார்க்குறாங்க, பார்த்துட்டு வீடியோவை சேனலுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிறாங்க. புதுசாக வந்த நண்பர்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிப்பா. எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி. அது சந்தோஷம் எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. என்னோடய வீடியோ இந்த அளவுக்கு போகுது அப்படின்னு எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சரிப்பா, என்ன ஒன்று, இன்னும் லைவ் போட்டு எல்லார்ட்டையும் பேச முடியல. கண்டிப்பாக சீக்கிரமாக லைவ் போட ஸ்டார்ட் பண்ணுறேன். ஏன்னா குழந்த வந்து நைட்டில் அழுதுகிட்டு இருக்கிறாளாம், குழந்த அழுகுற சத்தம் கேட்கக்கூடாது. பகலில் பிறந்தாலும் நைட்டில் அழுவா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இன்னும் ஒரு பத்து நாள், அதுக்கப்புறம் நான் ஈரோடு போயிடுவேன். ஈரோடு போனதுக்கப்புறம் கண்டிப்பாக லைவ் போடுறேன்ப்பா. கடைசி வார்த்தை என்னென்னா, என்னோடய சேனல் சப்போர்ட் பண்ணி என்னோடய வீடியோ விரும்பி பார்த்து லைக் பண்ணுறவங்களுக்கு, கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு என்னோடய மனமார்ந்த நன்றி நன்றி நன்றிப்பா. நீங்கள் எல்லாருமே நல்லா இருக்கணும், நல்லபடியாக இருக்கணும், ஜாலியாக பேசுங்க, சரிங்களா? ஓகே, பாய். அதுக்காக தான் அந்த கருவேப்பிலை போட்டேன். அழகி, இது ஒரு அழகி. சரிப்பா, பாய்.